Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, தமிழ்நாட்டு அரசியல்ல ஊழ உதார் விட்டு ட்ரால் மெட்டீரியல் ஆகி அசிங்கப்பட்டு கோமாளித்தனமாக இருந்து கேடுகட்ட அரசியலை பண்ண நபர் தான் தற்போது பாஜகவுடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய பல்லு புடுங்கப்பட்ட பாம்பு, கொம்பு உடைக்கப்பட்ட ஆடு அண்ணாமலை. அந்த அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னாக்கா தனக்கு தமிழ்நாடு பாஜகவோட மாநில தலைவர் பதவி போனதுல இருந்து ஏகப்பட்ட கடுகடுப்புலையும் அதிருப்தியிலும் இருக்காங்க. குறிப்பாக வந்து கொங்கு பெல்ட்ல தன்னுடைய ஆதரவாளர்கள்ட்ட சொல்லி, அதாவது அண்ணாமலைகிட்ட இருந்து அந்த தலைவர் பதவி பறிக்கப்படும் போது தேசிய அளவுல மிகப்பெரிய பொறுப்பு கொடுக்கப்படும் சொல்லி ஒரு டம்மி பொறுப்பு பாஜகவுடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பொறுப்பை கொடுத்து அண்ணாமலையுடைய ஆட்டத்துக்கு செக் பாயிண்ட வச்சு அண்ணாமலையை ஓரம் கட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறமேட்டு அண்ணாமலை வந்துட்டு தான் எப்பவுமே அரசியல்ல லைம்லைட்ல இருக்கணும் அப்படின்றதுக்காகவே தனக்கு வந்துட்டு தேசிய அளவில் பாஜகவுக்கு இல்லாத ஒரு திட்டம், அதாவது வந்துட்டு அண்ணாமலை வந்து ஒன்றிய இணையமைச்சர் ஆகப்படுறார். குறிப்பாக ஆந்திராவில இருந்து ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒன்றிய இணையமைச்சராக, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷாவுடைய உள்துறையில வந்துட்டு ஒன்றிய இணையமைச்சராக, அதுலயும் குறிப்பாக தனி சிக்னேச்சர் அத்தாரிட்டி அப்படின்னு அவருக்கு பதவி கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு இவர்களாகவே, அதான் அந்த அண்ணாமலை டயப்பர் வார் ரூம் இருக்கு இல்லைங்களா, அதை வைத்து கொண்டு கட்டுக்கதைகளை வந்து கட்டிட்டு இருந்தாங்க. ஆனா அண்ணாமலைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ராஜ்யசபா எம்பி இல்ல, ஒன்றிய இணையமைச்சர் பதவியும் இல்லை அப்படின்ற செய்திகள்லாம் உறுதியானதுக்கு அப்புறமேட்டு அண்ணாமலையோட டயப்பர் ரூம் பாய்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கடுகடுப்பாகி அப்செட் ஆயிட்டாங்க. இந்த அப்செட்னால அண்ணாமலையோட குரூப், குறிப்பாக கொங்குபேட்டில் இருக்கிற அண்ணாமலையோட டயப்பர் வார் ரூம் பாய்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் ரகசியமா ஒன்று கூடி ஆலோசனை கூட்டங்கள் நடத்தி தற்போது தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினா நாகேந்திரனுக்கு எந்தவித ஒத்துழைப்பும் நேரடியாகவோ மறைமுகமோ கொடுக்கக்கூடாது, அவருக்கு எதிரான பல வேலைகளை வந்து செய்யணும், தமிழ்நாட்டுல பாஜகன்னு ஒரு கட்சி வளர்ந்ததுனாக்கா அது அண்ணாமலை அப்படின்ற ஒருத்தரால தான் நடந்ததாக இருக்கப்படணும் அப்படின்ற மாதிரியான அந்த கூட்டத்துல வந்து பேசி எல்லாம் இதானது. அசைந்ததுக்கு அப்புறமேட்டு நயினா நாகேந்திரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவே டென்ஷன் ஆயிருந்தாரு. இது அந்த அண்ணாமலை கேங்கு, அந்த டயப்பர் பாய்ஸுக்கெல்லாம் புரியாத ஒரு விஷயம்னாக்கா, அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா தற்கூரி, ஆனா நயினா நாகேந்திரன் பக்கா அரசியல்வாதி. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நயினா நாகேந்திரனை எதிர்த்துக்கிட்டாக்கா அண்ணாமலையோட அரசியலே உண்மையிலே காணாம போகும் அப்படின்றதான் இங்க யதார்த்தமான ஒரு விஷயம். நயினா நாகேந்திரன் எப்படி எல்லாம் காய் நகர்த்துவாரு அப்படின்றது மூத்த பத்திரிகையாளர்கள்ல இருந்து எல்லாத்துக்குமே நல்லா வெளிப்படையா தெரியும். இந்த அண்ணாமலை டயப்பர் வார் ரூம் பாய்ஸே வந்து புரிந்து கொள்ள வேண்டியனாக்கா, நயினா நாகேந்திரன் எக்காரணத்தை கொண்டும் தலைவர் பதவி அடைஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே இந்த பாஜக உள்கட்சி தேர்தல் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிப்படையா என்ன பண்ற அண்ணாமலை பாஜகவுடைய தலைவர் பதவியை போட்டியிடக்கூடிய வேட்பாளரோட வந்துட்டு நயினா நாகேந்திரன் கட்சியில சேர்ந்ததை விட 3 ஆண்டுகள் அதிகமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கிரைட்டீரியா வந்து செட் பண்றாங்க. ஆனா இந்த நயினா நாகேந்திரன் என்ன பண்றாரு, நேரடியாக அமித்ஷாட்டே டீல் பேசி தலைவர் பதவிக்கு வந்து உக்காந்துட்டாரு. இதுவே பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலை வந்துட்டு எந்த அளவுக்கு தற்கொலைத்தனமா யோசிச்சாலும் நயினார் நாகேந்திரன் தன்னுடைய அரசியல் சாதுரியத்தால கண்டிப்பா எல்லாத்தையும், ஏன்னா அரசியல்ல அண்ணாமலை விட நயினார் நாகேந்திரன் பணம் தின்னு கொட்டப்பட்டாரு. அப்படிப்பட்ட அந்த நபருக்கு தான் அண்ணாமலை டயப்பர் வார் ரூம் பாய்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம் அப்படின்னா கம்பு சுத்திட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இந்த விஷயத்துல வந்துட்டு நயினார் குரூப் வந்து இப்ப ரொம்ப கடுகடுத்து இருக்கும் போதுதான் இந்த அண்ணாமலை வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து பாத்தீங்கன்னாக்கா எண்ணிக்கையின் அடிப்படையில கணக்கு போட்டு செய்யறாங்க. அதை வச்சுட்டு திமுக வீழ்த்த முடியும் அது இதுன்னு சொல்றாங்க. இந்த கூட்டணியால பாத்தீங்கன்னாக்கா மக்களுக்கு எந்த விதமான மாற்று அரசியலையும் உண்டாக்க முடியாது. வெளிப்படையா சொன்னாக்கா அதிமுகவோட பாஜக கூட்டணி வைத்தது அண்ணாமலைக்கு சுத்தமா பிடிக்கல. அதுவும் குறிப்பாக அதிமுகவுடைய கூட்டணிக்காக தன்னை பதவியிலிருந்து தூக்குனது அண்ணாமலைக்கு வந்து பிடிக்கல. குறிப்பாக அமித்ஷா வந்துட்டு தேசிய அளவுல பெரிய பதவி கொடுப்பேன்னு சொல்லிட்டு தனக்கு வந்து ஒரு டம்மி பதவி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபத்திலையும் கடுகடுப்புலையும் இருக்கக்கூடிய அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னாக்கா நயினார் நாகேந்திரனை விமர்சிக்கிற, மறைமுகமா விமர்சிக்கிற பேர்ல அமித்ஷா தரப்புக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷா தான் இந்த கூட்டணியை வந்துட்டு உறுதிப்படுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த அமித்ஷாவே சீன்ற அளவுக்கு வந்துட்டு அண்ணாமலையோட பேச்சுக்கள் வந்து போகும்போது அமித்ஷாவுக்கு இந்த விஷயத்தை வந்துட்டு நயினார் குரூப் வந்து கொண்டு போறாங்க. பாஜகவில் இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலைக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலையோட பேரா நயினார் நாகேந்திரன் கட்சி தலைவர் பதவியேற்ற அந்த ஒரு நாள் மட்டுமே அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அண்ணாமலை அதுக்கு அப்புறமேட்டு பாஜக தமிழ்நாடு மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அறிவித்த எந்த ஒரு கூட்டத்திலையும் கலந்து கொள்ளாம மறைமுகமாக இவர் தனியா ஒரு தனி ஆவர்த்தனம் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாம் மேலிடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. ஜேபி நட்டாவுக்கும் அமித்ஷாவுக்கும் கொண்டு போயிருக்காங்க. இது அமித்ஷா வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் பிக்ஸ் பண்ண கூட்டணியே இவன் திரும்ப உடைக்கிற வேலையை பண்றானு சொல்லிட்டு கடுகடுத்து போயிருக்கிறாராமா. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷா தரப்புல இருந்துகிட்டு நேரடியாகவே அண்ணாமலைக்கு கடுமையான வார்னிங் போயிருக்குது. என் மண் என் மக்கள் யாத்திரை மூலியமா நீ எவ்வளவு பணத்தை கொள்ளையடிச்ச எல்லாமே எங்களுக்கு தெரியும். கட்சிக்கு பாதி பணம் வந்தாகணுன்ற ரூல்லாம் இருக்கும்போது மொத்த பணத்தை சுருட்டிட்டு போனது எல்லாத்துக்கும் தெரியும். நாங்க உன்னை போனா போதும்னு விட்டு வச்சிருந்தாக்கா நீ வந்துட்டு எங்களுக்கே ஆட்டம் கட்டுறிய அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா தரப்பு வந்துட்டு அண்ணாமலைக்கு சொன்னதோடு இதுக்கு மேலையும் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறது சரியில்லை, இந்த மாதிரி இதுக்கு மேலையும் இந்த மாதிரி நாக்க அடக்காம பேசுனீனாக்கா நடக்கிறதே வேற, உன்னோட அரசியலே காலி ஆயிடும். அரசியல் மட்டும் இல்ல உன்னோட குடும்பத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட சட்ட சிக்கல்களை உருவாக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வார்னிங் கொடுக்கப்பட்டதாகவும், அது அமித்ஷா தரப்புல இருந்து நேரடியாக அண்ணாமலை டீமுக்கு வந்துட்டு வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்குது. இதனால பாத்தீங்கன்னாக்கா திரும்பவும் அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே வழக்கம் போல வீராவேசமா பேசுவார், அப்படி இப்படின்னு பேசுவாரு. கொஞ்சம் எதிர்ப்பு கிளம்புனாக்கா அப்படியே பல்ட்டி அடிச்சு, அந்த பல்ட்டி அடிச்சு, ஐயா அண்ணா நான் அப்படி சொல்லலைங்கன்னா பண்ணி அந்த மாதிரி வந்து போயிட்டு ஒரு மட்ட ரகமான வேலைக்கு வந்து கீழே இறங்கி வந்துட்டாரு அண்ணாமலை அப்படின்றத இங்க கலை யதார்த்தமா இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஊழ உதார்வாயன் அண்ணாமலையோட நாக்கை வந்துட்டு இப்பொழுது அமித்ஷாவால அடக்கப்பட்டிருக்குது அப்படின்னு தான் சொல்ல பார்க்க முடியுது. இருந்தாலும் இந்த விஷயத்துல என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.